அந்த மீட்டிங்கில் எம்ஜிஆர் ஆகட்டும், மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களாகட்டும், அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஒரு ஒரு பயணியர் விடுதியில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அந்தந்த ஊருங்களில் இருக்கல தங்கும்பொழுது இவர் வெளியே சேர் போட்டு அப்படி உட்காந்துருவாராம் செங்கோட்டையன். அந்த அளவுக்கு கண்ணு முடித்து இரவு பகல் பார்க்காமல் கட்சி பணியாற்றிய ஒரு நபர். குறிப்பாக யார் மீதும் வன்மம் கொண்டு எந்த விதத்திலும் ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்தாத ஒருத்தர். வந்து இன்னைக்கு கூட அந்த இணைப்பு தவெகவுடன் இணைப்பு நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஒரு ப்ரெஸ் மீட்ல ஆளாளுக்கு சர்ற மாதிரியான கேள்வி கேட்குறாங்க. இருங்க இருங்க நான் ஒவ்வொரு கேள்வியா பதில் சொல்றேன்ட்டு அந்த பக்குவம் இருக்கு இல்லைங்களா, இந்த பக்குவம் தாங்க ரொம்ப முக்கியமான பக்குவம். இதுதான் வேணும். வந்து சேர்ந்தாச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட அவருடைய ஆதரவாளர்கள் ஐநூறு பேருடன் முதல் கட்டமாக வந்து தவெகவில் இணைந்துள்ளார்கள். முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்களும் வந்து சேர்ந்திருக்காங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வந்து சேர்ந்திருக்காங்க. செங்கோட்டையன் சேர்ந்து தான் மிகப்பெரிய விஷயம். அது கூட விஜய் வந்து ஒரு பெரிய ஆதரவு மகிழ்ச்சியும் தெரிவிச்சிருக்காரு. ஒரு சின்ன விஷயமா பேசியிருந்தா கூட வந்து ஒரு இருபது வயசுல எம்ஜிஆர் மக்கள் மன்றத்தில் சேர்ந்தவர், படிப்படியாக அரசியலுக்குள்ள வந்தவர். அவருடைய அரசியல் அனுபவம் எப்படியாப்பட்ட அனுபவம், அந்த அனுபவம் எங்களுக்கு வந்து தவெகவுக்கு கிடைச்சிருக்குது. அதை நாங்கள் சரியாக பயன்படுத்திப்போம். ஓகே, அதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா செங்கோட்டையன் வந்தது தவெகவிற்கு மிகப்பெரிய லாபம் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து செங்கோட்டையனுக்கு லாபமா இனி ஒரு காலகட்டங்கள்ல அது தெரியும். ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் மீறி ஆரம்பத்தில் தவெக ஆரம்பித்த ஆரம்பித்து அப்புறம் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல ஒரு வருஷம்னா இப்ப வரைக்கும் இருந்த டாக் என்னன்னா, கடந்த காலங்களில் விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சாருங்க வந்து தேமுதிக. அப்போ தேமுதிக ஆரம்பிச்ச புதுசுல திமுகவில இருந்து, அதிமுகவில இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, பாமகவில இருந்து நிறைய பேர் அப்பெல்லாம் ஆர்வமா வந்து விஜயகாந்த் கட்சியில இணைவறதுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. ஆர்வமா நாங்க கட்சிக்கு வராங்கன்னு நேரடியாக அவர்கிட்ட சொன்னது அப்படி இருந்தாங்க. ஆனா தவெகவில் அப்படி யாருமே வரலையே, யாரும் ஆர்வமாவே வந்து பேசலையே. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தவெகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா ஒரு கட்சியில நீங்க இளைஞர் பட்டாளம் உங்ககிட்ட இருக்கலாம், இளைஞர்களுடைய வாக்கு வங்கி உங்ககிட்ட இருக்கலாம், இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த கவனம் தவெக மேல இருக்கலாம், இளைஞர்களை சுண்டி இழுக்கிற மாதிரி விஜயோடைய அந்த கரிஷ்மா இருக்கலாம். அதே சமயத்துல வந்து ஒரு கட்சிக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, அனுபவசாலி, பல மாநாடுகள், பல கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், பல நிகழ்ச்சிகளை பார்த்த ஒருவர் அனுபவசாலி வேணுங்க. அப்படி ஒரு அனுபவசாலி இருந்திருந்தா அந்த கரூர் சம்பவம் கூட நடந்திருக்காது, நடக்க விட்டுருக்க மாட்டாங்க, தடுத்திருப்பாங்க. ஓகே, செங்கோட்டையன் வந்தது ஒரு பெரிய பலமாயிடுச்சு. எங்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காங்க செங்கோட்டையன் வந்து. இப்ப இருக்கிற two K kids, Gen Z கிட்ஸ்லாம் வந்து யார் இவர் செங்கோட்டையன்னு கூகுளில் போயிட்டு அவருடைய வரலாறுலாம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.